வேலும் மயிலும் சேவலும் துணை. வாளாரநாதி மயிலேறுஞ் சுந்தர மேயமகா வேளா மயிலோய் விமலர்கண் வந்த சமாதியர்கோ வாளா யெனுநாவுள்ளார் நாரருந்தெங்க ளாரியற்கே யாளாகி வாழ்வது மாணப் பெரிதெனும் ஆகமமே. இந்த சதுரங்க பந்தம் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளால் அருளிய மகா மந்திரம். இது இழந்த செல்வத்தை மீட்கவும், இடர்களை நீக்கி மகிழ்ச்சியை அளிக்கவும், எதிரிகளின் சூழ்ச்சியை வென்று மனக்கவலையை அகற்றி இன்பம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுகிறது. இன்று ஈரான் மற்றும் இஸ்ரேல் போரினால் அவதியுறும் மக்களுக்காக இந்த மந்திரத்தை உலக அமைதிக்காக ஒலி எழுப்புகிறேன். போர் முடியட்டும், அமைதி மலரட்டும். மனித நேசமும் ஆன்மீக தன்மையும் ஒன்றாக இணைவதற்கான இந்த ஒளிப்பாதையில் நாம் அனைவரும் கைகோர்ப்போம். நற்பவி.